அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயமேனுகோபால். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு Lakhs Crore. லட்சம் கோடி அப்படிங்கிற வார்த்தை மனிதனாக பிறந்த எல்லாத்துக்குமே பிடிக்கும். காரணம் என்னென்னா, ஒரு மனிதன் லட்சங்களை சம்பாதிக்கிறதும் கோடிகளை சம்பாதிக்கிறதும் எல்லாராலும் பெரிதாக விரும்பப்படுகிறது. எல்லாரும் லட்சாதிபதியாக முடியுமா, எல்லாருமே கோடீஸ்வரராக முடியுமா அப்படின்னு கேட்டால், இந்த காலகட்டத்தில் கடின உழைப்பின் மூலியமாகலாம் நம்ம லட்சங்கள் கோடிகளை அடைய முடியாது. சில பேர் வசதியான வீட்டில் பிறந்திருப்பாங்க. அப்பாவுடைய சொத்து தாத்தாவுடைய சொத்து வர்றதுனால அவங்க இயற்கையாகவே born with a silver spoon கேள்விப்பட்டிருப்போம். எல்லாரும் அப்படி கிடையாது இல்லையா? அப்போது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் லட்சங்களை கோடிகளை தொட முடியுமா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஜாதக ரீதியாக இயற்கையாகவே அவர்களுக்கு சில கிரக அமைப்புகள் இருக்கும். அப்படி அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அந்த நபர்கள் லட்சம் கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக லட்சம் கோடி இவைகள் எதை குறிக்கிறது அப்படின்னா பணத்தை தான் குறிக்குது. அப்போது இந்த பணத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது குருவும் சுக்கிரனும். குரு என்பது பெரிய பணம், பல்க் மணி. சுக்கிரன் அப்படிங்கிறது ரொட்டேஷன் மணி, டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறக்கூடிய லிக்விடேஷன் மணி. அப்போது ஒரு மனிதன் இயற்கையாகவே பணக்காரராக இருக்கார் அப்படின்னா அடிப்படையில் குருவும் சுக்கிரனும் எந்த விதத்திலும் கெட்டு போகாமல் இருக்கணும். கெட்டு போகாமல் இருக்கிறது அப்படின்னா இருவருமே 6, 8, 12 மறையக்கூடாது. லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ 6, 8, 12 மறையக்கூடாது. இருவரும் நீசம் பெறக்கூடாது, அஸ்தமனமாகக்கூடாது, திதிசூன்யமாகக்கூடாது, பாதகத்தில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அமைப்புகள் இல்லாமல் இருவரும் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ மூலத்திரிகோண வீட்லேயோ ஒன்றுக்கொன்று சமசமத பார்வையிலோ நல்ல முறையில் இருந்தால் நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு பணங்காசு சம்பந்தமாக எந்த விதமான பிரச்சனைகளும் வராது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய கிரக அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டால் குரு, சுக்கிரன், சனி, ராகு இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த நால்வரில் அனைவருமே நல்ல வலுவாக இருந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய பணத்துக்கு தனத்துக்கு இந்த நபர் சொந்தக்காரராக இருப்பார். இது மட்டும் கிடையாது, இவர்கள் நால்வருமே சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கணும் அல்லது 11ஆம் அதிபதியோடு இருக்கணும். எந்த விதத்திலும் பாதகம் இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு. காரணம் என்னென்னா, அம்பானி யோகம்னு சொல்லப்படுகின்ற சுக்கிரன், சனி, ராகு இந்த சேர்க்கையோட மிகப்பெரிய தனவந்தத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் இணைந்திருப்பதால் இந்த இணைவு இருப்பவர்கள் சொந்தமாக எந்த தொழில் செய்தாலும் அல்லது எந்த வகையிலாவது கோடிகளை தன்னுடைய வாழ்நாளில் சம்பாதித்து விடுவார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த 4 பேர்த்தில் எத்தனை பேர் வலுவாக இருக்காங்கன்னு பாருங்கள். 4 பேருமே வலுவாக இருந்தால் அது வந்து ஃபஸ்ட் கிளாஸ். 4 பேர்த்தில் 2 பேர் வலுவாக இருந்தால் அது வந்து 50-50 சான்ஸ். அப்போது இந்த நால்வரில் எத்தனை பேர் வலுவாக இருக்காங்களோ அதை பொறுத்து அவருக்கு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய கிரக அமைப்பு இருக்குது. பொதுவாக ஒரு ஜாதகர் என்னென்ன விஷயத்தை அனுபவிப்பார்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தசாபுத்தி தான் பார்க்கணும். தசாநாதனும் புத்திநாதனும் 6, 8, 6 இருக்கக்கூடாது. அப்படி இருந்து இவர்கள் பணம் கொடுத்தால் அந்த பணத்தை ஜாதகரால் சமாளிக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது, அனுபவிக்க முடியாது. காரணம் என்னன்னா, தசாநாதனும் புத்திநாதன் எப்பொழுதுமே 6, 8 இருக்கக்கூடாது. 6, 8 இருந்து அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பணமானது ஜாதகருக்கு ஒரு பிரச்சனையை தான் தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் பணம்னு ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறோம்னா அந்த பணத்தை குறிக்கக்கூடிய பாவமான 2ஆம் பாவம் பழுது இல்லாமல் இருக்கணும். 2ஆம் பாவம் அதிபதி நீசமாகக்கூடாது. 2ஆம் இடத்துல ஒரு வக்ர கிரகம் இருக்கக்கூடாது. 2ஆம் அதிபதி பாதகத்தில் இருக்கக்கூடாது. திதி சூன்யத்தில் இருக்கக்கூடாது. அஸ்தமனமாகக்கூடாது. லக்னாதிபதிக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. யார்? 2ஆம் அதிபதி, லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியும் பார்க்கணும், லக்னாதிபதிக்கு 2ஆம் அதிபதியும் பார்க்கணும். இவங்க 2 பேருமே 6, 8 இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகருக்கு பணம் காசு சம்பாதிப்பார். அந்த சம்பாத்தியத்தை ஜாதகரால் அனுபவிக்க முடியாது. இது ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ எல்லா விதத்துலேயும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நான் மேற் சொன்ன குரு, சனி, சுக்கிரன், ராகு இந்த நால்வருமே லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ 6, 8 இல்லாமல் இருக்கணும். அதே சமயத்தில் லக்னாதிபதிக்கு 2ஆம் அதிபதி, லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி இவரும் குரு, சுக்கிரன், ராகு சேர்க்கைக்கு 6, 8 இருக்கக்கூடாது. இந்த அமைப்பில் எல்லாத்தையும் பார்க்கணும். சார் என்ன சார் இத்தனை விதி சொல்கிறீங்க, இத்தனை விதியும் ஒரு மனிதனுக்கு இருக்குமா சார் அப்படின்னு கேட்டால் அப்படி அமையாது தான். அப்படி அமைஞ்சவங்க மிகப்பெரிய பணத்துக்கு சொந்தக்காரராக இருக்காங்க. எல்லாத்துக்கும் கொடுப்பனைங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ உங்களுடைய பொருளாதார வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதக கிராஃபை பார்த்தாலே இவர் இந்த அளவுக்கு தான் சம்பாதிப்பார், இவருடைய வாழ்க்கை தரம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக பணத்தை சம்பாதிக்கக்கூடிய எத்தனையோ வழிகள் இருந்தாலும் நேர்மையான வழியில் சம்பாதிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது, நேர்மைக்கு புறம்பாக சம்பாதிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அது எப்படி நேர்மைக்கு புறம்பானா, சில பேர்த்துக்கு வந்து கமிஷன் பேசிஸில் மறைமுக வருமானங்கள் வரும். பிராபரி மூலியமாக லஞ்சம் வாங்குறது கூட எக்ஸ்ட்ரா மணி தான். அப்போ எல்லாத்துக்கும் நான் லஞ்ச பணம் கிடச்சிடாது. இவர்கள் இருவரும் 8ஆம் இடத்து கூட சம்மந்தப்பட்டாருன்னா வரக்கூடிய பணம் நேர்மைக்கு புறம்பான வழியில் தான் வரும். அதே சமயத்தில் புதன் சொல்லப்படுகின்ற கிரகம் கம்யூனிகேஷனுக்கு காரக கிரகம், கைக்கு காரக கிரகம். இந்த ஒரு ஜாதகத்தில் புதன், சனி, சுக்கிரன், ராகு சேர்க்கை இருந்து 8ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டால் இவருக்கு மறைமுக வருமானங்கள், கையூட்டு, லஞ்சம் வாங்குறது, இதன் மூலயமா அவருக்கு பணங்காசு சேரும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
பொதுவாக எத்திக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய சுய உழைப்பால் நேர்மையாக சம்பாரித்தா தான் அந்த காசு அவருக்கு லைஃப் லாங்காக நிற்கும். அநியாயத்தை சம்பாதிக்கிறது, லஞ்ச பணம் வாங்குறது, அடுத்தவங்கள மன வருத்தமடைய சொல்லி பணம் சம்பாதிக்கிறது, அடுத்தவங்க பொருளை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஒரு மனிதன் செஞ்சாருன்னா அவருக்கு ஜாதக அமைப்புகள், தசாபுத்திகள் தாறுமாறாக தான் இருக்கும். இது வந்து வரவேற்கத்தக்கதல்ல. கண்டிப்பாக உப்பத்தினவை தண்ணி குடிக்கிறாங்க இருக்க மாதிரி தவறு செய்தவர்கள் அதற்குண்டான விஷயத்தை கண்டிப்பாக எதிர்கொள்வார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தப்பே பண்ணாதவங்க இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அந்த தப்புன்னு தெரிஞ்சு திரும்ப பண்ணுறாங்க பார்த்தீங்களா? தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும்னு பாட்டு இருக்குது. தவறுங்கிறது நம்ம தெரியாமல் செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. அப்போ தவறு நம்ம ஏதோ வகையில் பண்ணியிருக்கலாம், அந்த தவறை திருத்திக்கிறதா மனித இயல்பு. அப்போ எத்திக்ஸ் பிடிச்சிக்குங்க. நியாயமான வழியில் லட்சங்கள் கோடிகளை சம்பாரித்தா மட்டும்தான் அந்த காசு ஜாதகருக்கும் பயன்படும், அவர்கள் குடும்பத்துக்கும் பயன்படும். அநியாயமாக சம்பாரித்த காசு ஜாதகராலும் அனுபவிக்க முடியாது, அவர்கள் குடும்பத்தாராலும் அனுபவிக்க முடியாது. அது ஏதோ ஒரு வகையில் தான் போகும். என்ன சார் எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போகிறீங்க, நீங்கள் சொல்கிறது புரியுது. சொல்கிறது எல்லாமே பணத்தை பற்றி தான் சொல்கிறோம். நேர்மையான வழியில் சம்பாதிக்கிற பணம் நிச்சயமாக ஜாதகருக்கு கை கொடுக்கும். அந்த கை கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தில் உள்ள குரு, சுக்கிரன், ராகு, சனி, புதன் இந்த அமைப்புகளை சேர்ந்துருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி இவர்களும் நல்ல நிலைமையில் இருந்தால் கண்டிப்பாக இப்படி அமையப்பட்ட ஜாதகர்கள் நிறையாவே இருக்குது. அந்த நபர்கள் மிகப்பெரிய அளவில் லட்சங்கள் கோடிகளை சம்பாதிக்கிறாங்க. காரணம் என்னென்னா அவங்க ஜாதகம் இயல்பாகவே அப்படி இருக்குது. எல்லாத்துக்கும் இப்படி இருக்காது. மிகப்பெரிய பொருளாதார சம்பாரிச்சவங்களை பாருங்கள், அவங்க ஜாதகத்தில் எல்லாமே வந்து இந்த நான் சொன்ன இந்த விஷயங்கள் அப்படியே இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்குங்க. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நான் பலன் சொல்லலை, பொதுவாக தகவலை சொல்லியிருக்கேன். என்ன தான் நம்ம பலன்கள் விதிகளை சொன்னாலுமே ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் வேறுபடும். காரணம் என்னென்னா ஒவ்வொருத்தருக்குரிய கிரக அமைப்புகள் வேறு, ராசி அமைப்புகள் வேறு. இது எல்லாமே முற்றிலுமாக மொத்த பலனை மாற்றிடும் அப்படிங்கிறதுல சந்தேகமே பட வேணாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரி அமைப்பு இருக்குன்னு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கட்டணம் கட்டி தெரிந்து கொள்ள 9943730707 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பி கட்டணம் கட்டி உங்கள் ஜாதகத்தில் எத்தகைய அமைப்புகள் இருக்குன்னு கேட்டு அதுக்கு நீங்கள் என்ன அப்டேட் பண்ணணும், என்ன அவாய்ட் பண்ணணும்னு தெரிஞ்சு நீங்கள் ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக நீங்களும் லட்சம் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இதை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.